தெற்கில் வந்து என்பிபி என்ன கதைச்சாலும் பரவாயில்லை, வடகிழக்கில் வந்து அந்த தவறை வச்சு அரசியல் செய்ய வெளிக்கிட்டால் வந்து அதன் விளைவுகளையும் வந்து என்பிபி எதிர்காலத்தில் வந்து நிச்சயமாக அனுபவிக்கும். இந்த நாடு முன்னேற விஷயத்தில் வந்து பாரிய பின்னடைவுகள் தொடர்ந்தும் இருக்கும். இன்றைக்கு இலங்கை வந்து பொருளாதார ரீதியாக வந்து ஒரு வங்குரோத்த நிலைமைக்கு விழுந்து போயிருக்கு. பாரிய மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்கு. இன்றைக்கு ஒரு வருடாந்த வரவு செலவு திட்டத்தை எடுத்து பார்த்தால் வந்து ஒரு வங்குரோத்து நிலைமையில் இருக்கிற ஒரு நாடு வந்து பாதுகாப்புக்கு வந்து கிட்டத்தட்ட இருபது வீதம் செலவு செய்கிற வந்து நியாயப்படுத்தலாமா? அபிவிருத்திக்கு வந்து மிகவும் தேவைப்படுகின்ற விடயங்களாக வந்து சுகாதாரம் மற்றது கல்வி இருக்கின்ற இடத்துல பாதுகாப்புக்கு இருபது வீதத்தை செலவு செய்து வந்து சுகாதாரத்துக்கும் கல்விக்கும் சேர்த்து வந்து ஒரு பத்து வீதத்தை செலவு செய்கிற வந்து எந்த வகையில் வந்து அந்த அந்த நாடை முன்னேற்றத்துக்கு வந்து உதவி செய்ய போகிறான்றதை வந்து தென்னிலங்கை மக்கள் வந்து யோசிக்குவாங்க. இல்லை, அந்த அந்த வாதத்தை நாங்கள் ஏற்க தயாரில்லை. அது ஒரு முற்றிலும் தவறான ஒரு ஒரு பார்வை. நீங்கள் அந்த தேர்தல் முடிவுகளை வந்து வாக்குகள் உடைய எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்து சரியாக பார்த்தீங்களாக இருந்தால் கடந்த தேர்தலில் வந்து அங்கஜன் ராமநாதனுக்கும் இபிடிபி டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் கிடைச்ச வாக்குகள் நீங்கள் கூட்டுனீங்கன்னா நைன்டி செவன் தௌசண்ட் வாக்குகள் எடுத்தது. அங்கஜன் ராமநாதன் நான் நினைக்கிறேன் நாற்பத்தி ஒன்பதாயிரம், டக்ளஸ் தேவானந்தா வந்து நாற்பத்தையாயிரம் யாழ்ப்பாணத்தில். அப்போ அந்த இடத்துல வந்து இந்த முறை வந்து என்பிபிக்கு வந்து எண்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு தான் யாழ்ப்பாணத்தில் கிடைச்சிருக்கு. அப்போ தொண்ணூற்றி ஏழாயிரத்துக்கும் விட குறைவு. ஒட்டுமொத்தமாக வந்து தென்னிலங்கையை மையப்படுத்தின கட்சிகள் இல்லாட்டி தென்னிலங்கையோட அரசாங்கத்தோட சேர்ந்து வேலை செய்யக்கூடிய கட்சிகளுடைய வாக்குகளை கூட்டி பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து கிடைச்ச வாக்களுக்கு விட இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து வெறுமனே நாலாயிரம் வாக்கு மட்டும்தான் கூடியிருக்கு. ஆகவே இந்த என்பிபிக்கு வந்து வடகிழக்கு மக்கள், விசேஷமாக யாழ்ப்பாண மக்கள், ஏனென்றால் அந்த மாற்றம் வந்து கூட யாழ்ப்பாணத்தில் தான் என்ற மாதிரி தான் பொதுவாக சொல்லப்படுறது. ஆனால் யாழ்ப்பாண மக்கள் அப்படி வாக்களித்ததாக வந்து தெரியவில்லை. மாறாக வந்து தமிழ் தேசிய அரங்கிலே இயங்குகின்ற கட்சிகள் வந்து பிரிஞ்சு நின்றதாலேயும், விசேஷமாக கடந்த காலங்களிலே வந்து ஒரு தனிப்பெரும் கட்சியாக இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு சிதறிப்போய் இன்றைக்கு தனித்தனி கட்சிகளாக வந்து போட்டியிட்டதால் வந்து தனிப்பெரும் கட்சியாக வந்து என்பிபி வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து அங்கஜண்டையும் இபிடிபியின் வாக்களையும் கூட்டி கொஞ்சம் கூடுதலாக ஒரு மையத்தில் எடுக்கக்கூடிய இடத்துல வந்து போனஸ் ஆசனம் போனதால தான் அதுவும் ஏழுல இருந்து ஆறுக்கு வந்து ஆசனங்கள் குறைக்கப்பட்ட இடத்துல வந்து அவைக்கு மூன்று ஆசனங்கள் போனது. அதை தவிர வந்து அவர்களுக்கு மக்கள் ஏதோ கொள்கையில இருந்து ஒரு மாற்றத்தை காட்டுற வகையில வந்து என்பிபிக்கு வந்து தமிழ் தேசிய அரசியலை நிராகரித்து என்பிபிக்கு வந்து ஒரு ஆணையை வழங்கியிருப்பது என்று சொல்வது முற்றிலும் தவறு. அந்த தவறை தெற்கில் வந்து என்பிபி என்ன கதைச்சாலும் பரவாயில்லை, வடகிழக்கில் வந்து அந்த தவறை வச்சு அரசியல் செய்ய வெளிக்கிட்டால் வந்து அதன் விளைவுகளையும் வந்து என்பிபி எதிர்காலத்தில் வந்து நிச்சயமாக அனுபவிக்கும்.
அதே போன்று மாகாண தேர்தல் சம்பந்தம் எதுவுமே அரசாங்கம் இதுவரை வெளியிடல.
ம் அது மாகாண சபையை வந்து விரும்புகிற ஆக்கள்கிட்ட வந்து நீங்கள் போய் கேளுங்க.
அதான் உங்களோட கருத்து என்ன சொல்றீங்க? ஓ, இருந்தாலும் இந்த மாகாண சபையை
வைக்கிறது மாகாண சபை தேர்தல் வைக்கிறது உண்மைக்குமே பயன் இருக்கா இல்லையா?
இருந்தாலும் உண்டு, இல்லாமல் போனாலும் உண்டு.
அது என்ன கா எப்படி சொல்றீங்க? அது தெளிவாக சொன்னா நல்லா இருக்கும்.
அதில் ஒரு பிரயோசனம் இல்லை. அது ஜனாதிபதியின் ஆட்சி வந்து மாகாண சபை ஊடாக நடக்குது. அப்போ இருந்தாலும் உண்டு, இல்லாமல் போனாலும் உண்டு. ஒற்றையாட்சிக்குள்ள வந்து அதிகாரத்தை பிரிக்க முடியாத ஒரு நிலைமை. ஆனால் அதிகாரத்தை பிரிக்கிறன்றது வந்து நாட்டை பிரிக்கிறதா இல்லை. அந்த உண்மையை வந்து மக்கள் விளங்கி கொள்ளணும். தென்னிலங்கை விசேஷமாக தென்னிலங்கை மக்கள் வந்து விளங்கி கொள்ளணும். அதை விளங்கி கொள்ளாவிட்டால் வந்து எதிர்காலத்திலேயும் வந்து இந்த நாடு முன்னேற விஷயத்தில் வந்து பாரிய பின்னடைவுகள் தொடர்ந்தும் இருக்கும். இன்றைக்கு இலங்கை வந்து பொருளாதார ரீதியாக வந்து ஒரு வங்குரோத்த நிலைமைக்கு விழுந்து போயிருக்கு. பாரிய மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்கு. இன்றைக்கு ஒரு வருடாந்த வரவு செலவு திட்டத்தை எடுத்து பார்த்தால் வந்து ஒரு வங்குரோத்து நிலைமையில் இருக்கிற ஒரு நாடு வந்து பாதுகாப்புக்கு வந்து கிட்டத்தட்ட இருபது வீதம் செலவு செய்கிற வந்து நியாயப்படுத்தலாமா? அபிவிருத்திக்கு வந்து மிகவும் தேவைப்படுகின்ற விடயங்களாக வந்து சுகாதாரம் மற்றது கல்வி இருக்கின்ற இடத்துல பாதுகாப்புக்கு இருபது வீதத்தை செலவு செய்து வந்து சுகாதாரத்துக்கும் கல்விக்கும் சேர்த்து வந்து ஒரு பத்து வீதத்தை செலவு செய்கிற வந்து எந்த வகையில் வந்து அந்த அந்த நாடை முன்னேற்றத்துக்கு வந்து உதவி செய்ய போகிறன்றதை வந்து தென்னிலங்கை மக்கள் வந்து யோசிக்குவாங்க. அப்போ இந்த இந்த பாதுகாப்புக்கு செலவு செய்கிற தொகையை வந்து உண்மையிலே நாட்டின் அபிவிருத்திக்கு வந்து செலவு செய்து இந்த நாட்டை முன்னேற்றுறதுக்கு இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டால் மட்டும்தான் அது சாத்தியம். ஆகவே இனப்பிரச்சனைக்கு வந்து தமிழ் மக்களை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் ஒரு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற சுயநிர்ணயத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சமஷ்டி தீர்வை வந்து நாங்கள் ஆரம்பத்திலிருந்து இன்றைய வரைக்கும் வந்து நாங்கள் கோரி வருகிறோம். நாங்கள் எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறோம். வந்து இந்த தமிழ் தேசம் அங்கீகரிக்கின்ற சுயநிர்ணயத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சமஷ்டி தீர்வை வழங்கினால் வந்து நாங்கள் நாட்டை பிரிக்கிறதுக்குரிய நடவடிக்கையை வந்து நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய எந்த ஒரு தேவையும் இருக்காது. உண்மையிலே எங்களோட உரிமைகளை வந்து அங்கீகரிக்காமல் இருக்கிற காரணம்தான் நாங்கள் வந்து ஒரு எதிர்ப்பு அரசியல் செய்ய வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுறோம். ஆகவே இந்த விடயங்களை விளங்கி கொண்டு இன்றைக்காவது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள மக்கள் விளங்கி கொள்ளணும் என்றதைத்தான் நான் தெற்கில் இருக்கக்கூடிய சிங்கள மக்களுக்கு வந்து சொல்ல விரும்புகிறேன்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதிய வருடத்தில் ஏதேனும் விசேட திட்டங்கள் எதுவும் இருக்கா?
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து ஏற்கனவே இன்றைக்கு இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தில், அதுவும் விசேஷமாக வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுகின்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை சரியாக விளங்கி கொண்டு ஒரு அறுதி பெரும்பான்மை வந்து ஒரு ஒரு தரப்புக்கு உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வந்து நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியோடையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடையும் வந்து நாங்கள் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்கின்றோம். அது இந்த வருஷ ஆரம்பத்திலே வந்து நாங்கள் அதை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு நாங்கள் நாங்கள் அந்த முயற்சிகளை எடுப்போம். எங்களுடைய நோக்கம் வந்து தமிழரசு கட்சி இந்த கடந்த தேர்தலில் நடைபெற்ற கட்சிக்குள்ளே இந்த தேர்தல் முடிவுகளாலே வந்து இந்த தே இந்த அந்த கட்சியினுடைய தலைமைத்துவத்தை வந்து இல்லாட்டி அந்த கட்சியினுடைய கொள்கை வகுப்பை வந்து கொண்டு போன நபர்கள் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே மக்களுடைய அந்த தீர்ப்பை வந்து சரியாக விளங்கி கொண்டு தங்களோட கட்சிக்குள்ளே வந்து ஒரு சரியான நேர்மையான தமிழ் தேசிய அரசியலுக்கு தலைமை வகிக்கக்கூடிய தரப்புகளை வந்து தேர்ந்தெடுத்தால் நாங்கள் அந்த ஒரு புள்ளியிலே சந்திக்க சந்திக்கிறதுக்கு எடுக்கின்ற அந்த முயற்சி வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நான் தனிப்பட்ட முறையிலேயும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் என்ற வாயிலையும் தமிழரசு கட்சி அந்த சரியான மாற்றங்களை செய்யும் என்ற ஒரு ஒரு வேண்டுகோள் ஒன்றை நான் விடுக்க விரும்புகின்றேன். அப்படி நடந்தால் வந்து தமிழ் இனத்துக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் வந்து அது ஒரு நல்ல ஒரு ச சமீட்சமாகத்தான் இருக்கும்.
சரி, நன்றி.